சொத்தப்பல்லா தீராத பல்வலியா 5 நிமிஷம் போதுங்க, பறந்து போகும். இந்த பொருள் இருந்தால் போதும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல் பிரச்சனைக்கு இந்த சிம்பிளான வீட்டு வைத்தியத்தை ட்ரை பண்ணுங்க. இயற்கையான பொருட்கள், எந்தவித பக்க விளைவு கிடையாது. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் தான் பார்க்க போகிறோம். உங்கள் பற்கள் வெண்மையாக முத்து போல் ஜொலிக்கணுமா? பற்களில் இருக்கிற கரை போகணுமா? பற்களில் கிருமி தொற்று இல்லாமல், புழு பூச்சின்னு எதுவும் இல்லாமல், பல் சொத்தை இல்லாமல், பல் வலி இல்லாமல் ஆயுசுக்கும் இருக்க இதை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இப்போல்லாம் சின்ன குழந்தையிலேயே பல்வலி, பல் சொத்தை பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுது. அப்படிப்பட்ட சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை நீங்கள் செய்யலாம். இதனால திடீர்னு வரக்கூடிய பல்வலியை தவிர்க்க முடியும். பல்லில் இருக்கிற பல் கூச்சம், ஈறு வீக்கம், ஈறுகளில் ப்ரஷ் பண்ணும்போது இரத்த கசிவு, பற்கள் இது போல் மஞ்சையாக அசிங்கமாக இருக்கிறது, பாக்கு, பீடா, குட்காலாம் போடுறீங்க, இதனால பல்லில் கரை இருக்குதுனாலும் நீங்கள் இந்த ரெமெடியை ட்ரை பண்ணலாம். ஒரு சில பேருக்கு பேசும்போது வாயை திறந்தாலே கெட்ட வாடை வீசும். அதுபோல் எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இதில் நான் சொல்லியிருக்க ரெண்டாவது டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ என் கையில் வச்சுருக்கிறது கொய்யா இலைகள்ங்க. இந்த கொய்யா இலைகளில் நம்ம பற்களுக்கு தேவையான பல நல்ல விஷயங்கள் இருக்குங்க. கொய்யா இலைகள் ஒரு 2-3 போல் பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது கல்லுப்பு. இது ஒரு சின்ன துண்டு கல்லுப்பு எடுத்துக்கோங்க, நிறைய தேவையில்ல. இந்த இலைகள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நான் இப்போ 3 இலைகளுக்கு மேலே வச்சுருக்கிறேன். இவ்வளோ தேவையில்லைங்க, ஒரு இலை இருந்தாலே போதும். இந்த மாதிரி கொய்யா இலைகளை நல்லா உப்போடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் உரல் தான் பயன்படுத்தணும், மிக்சிலலாம் போட்டுறாதீங்க. எப்போ நீங்கள் செய்ய போகிறீங்களோ அப்பப்போ இதை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது பூண்டு பற்கள். ஒரு 3 பற்கள் எடுத்திருக்கேன். அதுவும் அதிகமான அளவு தேவையில்லை. நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா ஒரே ஒரு பூண்டு பல் போதும். நான் இந்த பூண்டு பல்ல இன்னொரு விஷயமும் செய்ய போகிறேன், அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். பூண்டு பல்ல கேரட் சீவலில் துருவிக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் இடித்து கூட சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு பற்கள்லேருந்து ஒரு சின்ன பிஞ்சளவு எடுத்து நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுருக்க கொய்யா இலை பேஸ்ட்டோட சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு பற்களோட அந்த விழுதை மட்டும் தனியாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு அதையும் கேரட் சீவலில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நான் எடுத்துருக்கிறது கிராம்பு. இந்த கிராம்பு லேசாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் கிராம்பு பொடியெல்லாம் இருந்ததுன்னா சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க கிராம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சூப்பரான மருத்துவ நலன் நிறைஞ்ச பொருட்கள். இந்த பொருட்களை இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் இருக்குங்க. இப்போ இந்த 3 பொருட்களையும் உங்கள் கைகளில் எடுத்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சு ஒரு பவுலில் அதோட சாறை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி எடுத்த பிறகு சுத்தமான பஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பஞ்சை பால் போல் உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்த பஞ்சை நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த ஜூஸில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி சின்ன சின்ன துண்டாக ஒரு 3-4 போல் இந்த பஞ்சை பால் போல் உருட்டி அந்த ரெடி பண்ண ஜூஸில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஊறின பிறகு இந்த காட்டன் பாலை வெளியில் எடுத்துடலாம். இதை நீங்கள் எதுக்காக செய்யணும்னா, திடீர்னு நைட் டைமில் பல் வலி வந்துருச்சு, டாக்டர்கிட்ட போக முடியல, மருந்து இல்லை அப்படின்னா அவசரத்துக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த பல்லில் வலி இருக்கோ இடத்துல இந்த காட்டன் பாலை வைங்க. அதில் இருக்கிற அந்த சாறு எசன்ஸ் எல்லாம் நல்லா பல்லோட வேர் வரையும் போகும். இந்த எசன்ஸ் ஸ்பெஷலாகவே வலியை சூப்பராக எடுத்துடுங்க. எந்த பல்லில் வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த இஞ்சி சாறு, பூண்டு சாறு, கிராம்பு இதெல்லாம் படும்போது அந்த வலி அப்படியே குறையும். ஒரு 5 நிமிஷத்தில் நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த ஐடியாவை தெரிஞ்சுக்கோங்க. அவசரத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற கொய்யா இலை விழுது, பூண்டு விழுது, உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறோம். அது கூட ஒரு துளி, ரொம்ப கம்மியாக எடுங்கங்க, அதிகம் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பல் விளக்குற எந்த பேஸ்ட்னாலும் பரவாயில்லை, பல் பொடி இருந்ததுன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க. அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் காலையில் நைட்டு உங்களுக்கு எப்போ டைம் இருக்குதோ அந்த டைமில் பல் விளக்குங்க. கொய்யா இலை எப்போ கிடைக்குதோ அப்போ யூஸ் பண்ணுங்கள். வாரத்துக்கு 2 முறை இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மஞ்சள் பற்கள், கடைப்படிந்த பற்களில் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் ஆகும். பற்கள் வலுவாகவும் ஈறு வீக்கம் இல்லாமல், ஈரல் ரத்த கசிவு இல்லாமல் இருக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சொல்ல போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. குறிப்பாக சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கும் சொத்தப்பல் இருக்குன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களாம் மருந்து மாத்திரை சாப்பிட மாட்டாங்க, எந்த வித க்ரீமும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இதை கொடுங்கங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் குடிக்கிற தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு, 2-3 கொய்யா இலைகளை கிள்ளி போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி குடிக்கிற தண்ணியாக தான் பயன்படுத்தணும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதோட சூடு குறைஞ்ச பிறகு தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா வெது வெதுன்னு சூடு இருக்கும்போது வாய் கொப்பளிக்க குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இது போல் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வாய் கொப்பளிக்கிறது ரொம்ப அவசியம். கொய்யா இலைகளும் உப்பு சேர்த்துருக்கிறதுனால சூப்பரான எஃபெக்டாக இருக்குங்க. இதனால நாட்பட்ட சொத்தைப்பல் கூட சரியாகும். பல் வலிங்கிறது ஆயுசுக்கும் உங்களுக்கு வராது. அந்த அளவு எஃபெக்டிவாக இருக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட இதை தினமும் ட்ரை பண்ணலாம். இந்த ஐடியாக்களை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.